வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்க நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, எங்கள் வீடு, நாங்கள் வீடு கட்டியிருக்கோம், அது எப்படின்னு தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாது பாருங்கள். 3 பாகமாக போடுறேன். ஏன்னா இப்போ வந்து என்ட்ரன்ஸும் ஹாலும் கிச்சனும் போடுறேன். இதோ பாருங்கள், இதுதான் என்ட்ரன்ஸு. முன்னாடி கிரில் இருக்குது. அதுக்கப்புறம் கதவில் பிள்ளையார் படம் பெருசாக போட்டிருக்கோம். இதோ பாருங்கள், டிசைன் வச்சு பிள்ளையார் படத்தை வந்து பெருசாக போட்டிருக்கோம். டிசைன் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். உட்டன் டிசைனு வார்னிஷ் பண்ணியிருக்கு. இதான் பிள்ளையார் படம் பாருங்கள். இதுக்கு ரகப்பிரவேசமும் முடிஞ்சிருச்சு, இன்னும் குடி போல். இது நம்ம ஹேண்டில் எப்படி இருக்குது பாருங்கள், கதவு ஹேண்டிலு. கல்யாணம் பண்ணிப்பார் வீடை கட்டிப்பார்னு வாங்களா, அது மாதிரி தான். இப்போ உள்ளே போகலாம் வாங்க. இதுதான் என்ட்ரன்ஸு. 12க்கு 10. கதவு அது இடிக்காமல் இருக்குது. அந்த ஒரு ஹேண்டில் வச்சுருக்காங்க பாருங்கள் பின்னாடி. மேலே வந்து ஸ்க்ரீன் கர்டனுக்குள்ளே ப்ளைவுட்டில் வச்சுருக்கோம். இதுதான் ஹால் பாருங்கள். ஃபஸ்ட்டு 2 பெரிய விண்டோ இருக்குது, நல்ல பெருசாக கிளாஸ் விண்டோ. இது வந்து செல்ஃபோன் ஸ்டாண்டு வைக்கிறது, செல்ஃபோன் சார்ஜ் பண்ணுறது. இது பாருங்க, இது ஒரு ஜன்னல் இருக்குது, விண்டோ இருக்குது பாருங்கள். இது வந்து ஷோகேஸு. கீழே வந்து கிச்சன்லேருந்து எடுக்கிற மாதிரி இது வாஷ் பேஸ். இது கிச்சன்லேருந்து கொடுக்குற மாதிரி பரிமாறுற மாதிரி வச்சுருக்கோம். இதுதான் ஸ்க்ரீன் போடுற கிளாத்து. இது சாமி ரூமு. சாமி ரூம் அப்புறம் போடுறேன். இது மேலே போடுறதுக்கு ஸ்டெப்ஸு உள்ளே தான் இருக்குது. மேலே 2 ரூமு, ஒரு ஹாலு, கீழே வந்து ஒரு கிச்சனு, ஒரு பெட்ரூமு, ஹால், அவ்வளோதான். ஃபேன் பாருங்கள், 2 ஃபேன் போட்டிருக்கோம். இதான் எங்கள் வீடு, பார்த்துக்கோங்க. கீழே வந்து பச்சையும் கருப்பு இல்லாமல் டைல்ஸ் போட்டிருக்கோம். இல்லை ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். நம்ம ஃபேஸ் அப்படியே அந்த டைல்ஸில் தெரியும். இங்கேருந்து பார்த்தா ரோடு, அது கதவு, ரோட்டு ஜன்னல் கதவு தெரிது பாருங்கள். இதுதான் கிச்சனு. ஹால்லேருந்து கிச்சனுக்கு வர மாதிரி தான் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக ப்ளைவுட்டு, உட்டன் ஷேடில் ப்ளைவுட்டு தான் போட்டிருக்கோம். அழகாக இருக்கும் இது. இது கரையான் பிடிக்காது. ஃபுல் டோர் மூடிட்டோம், அதாவது மாடர்ன் கிச்சன் மாதிரி ஆக்கிட்டோம். இதுதான் சிங்க்கு எப்படி இருக்குது பாருங்கள். நல்ல தண்ணி வரும், போர் தண்ணி வரும். இங்கேயும் 2 ஜன்னல் பெரிய விண்டோ வச்சுருக்கோம். மேலே எஸ்டாச் ஃபேன் இருக்குது. இது வந்து சும்மா சின்ன ரேக், இது சின்ன சின்ன ஐட்டம் வைக்கிற மாதிரி. இது வந்து இங்கே ஒரு ஜன்னல் வச்சுருக்கோம் பாருங்கள். இது பேக் சைடு கதவு. மேலே ஃபுல்லாக ப்ளைவுட்டில் வச்சுருக்கோம். உட்டன் பிரிண்ட்ஸில் ப்ளைவுட்டில் நல்லாயிருக்கும். இது செல்லு பிடிக்காது, கரையான் பிடிக்காது. டைல்ஸ் எப்படி இருக்குது பாருங்கள். கூழாங்கல்ல வந்து பதிச்சு வச்ச மாதிரி இருக்கும், கலர் பண்ண மாதிரி இருக்கும். இதுதான் கிச்சனு. கிச்சன் வந்து 10க்கு 10. எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது பாருங்கள் டோரு. அது தன்னால் மேக்னெட் டோரு, தன்னால் போய் மூடிக்கும். லைட்டாக தள்ளி விட்டாலும் தன்னால் போய் மூடிக்கும். செல்ஃபு ஃபுல்லாக கடப்பா கல் தான், ஆனால் பாலிஷ் பண்ணியிருக்கும். கடப்பா கல், சாதா கல் இல்லை, பாலிஷ் பண்ணியிருக்கும். கதவை தள்ளி விட்டால் சவுண்டு கேட்கும் பாருங்கள்.
அது தன்னாலே போய் மூடிக்கும். மேக்னெட் உள்ளது. எல்லாமே அப்படி தான். எல்லாத்தையும் கீழேயும் க்ளோஸ் பண்ணிட்டோம். எதுவுமே உள்ளே வச்சா வெளில தெரியாது அந்த அளவுக்கு. மாடர்ன் கிச்சன் மாதிரி தான். ஆனால் உள்ளே அந்த கரண்டி வைக்கிறதெல்லாம் வைக்கல. மாடர்ன் க்ளோஸ் பண்ணியிருக்கு டோர், அவ்வளோதான். இங்கேருந்து பார்த்தா ஹால் தெரியும், ரோடு தெரியும் பாருங்கள், கேட்டு தெரியும். இங்கேருந்து பரிமாறிக்கலாம். சாப்பாடு இங்கே வச்சு அங்கே எடுத்துக்கலாம். கீழே பாருங்கள் சிலிண்டர் வைக்கிற இடம். இது பாருங்கள், இதான் சிலிண்டர் வைக்கிற இடம். ரொம்ப நாள் கனவு இப்போ தான் நிறைவேறிருக்கு. கிரகப்பிரவேசம்லாம் முடிஞ்சிச்சு, இப்போ தான் நான் போடுறேன். இது பாருங்கள், சிங்க் அடியில் இப்படி தான் இருக்குது. மக்களே, வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ எப்படி இருக்குது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பார்த்து முடிச்சிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பார்ட் 1ல் இதை போட்டிருக்கேன். ரெண்டாவது பார்ட்டில் மேலே 2 ரூம் இருக்குது, ஒரு ஹால் இருக்குது, ஒரு கெஸ்ட் ரூம் இருக்குது. மக்களை, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சுனாமி விழாக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்கள் சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இவ்வளோ வீடியோ பொறுமையாக பார்த்துக்கு ரொம்ப ரொம்ப thank you for வாட்சிங். Bye bye friends.